அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை செய்யறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும், திருமண நாள் கொண்டாடுவோருக்கும், திருமணம் செய்வோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போடுங்க. உங்களோட ராசியை எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சில புதிய விஷயங்களை செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கோம். உங்கள் ராசியோட நடிகர்கள், தலைவர்களோட ஃபோட்டோஸ் போட்டு உங்களுக்கு அதிர்ஷ்ட என்ன அதிர்ஷ்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதையும் பார்த்து பலன் அடையிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலனும் ஷார்ட்ஸாக வருது. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா ஹைப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் இருக்கும். நல்ல வீடியோஸ் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். எங்களுக்கும் அது ஒரு சில உந்துதலாகவும், சில எதிர்காலத்தில் புதிய முயற்சிகளை செய்யறதுக்கும் உந்துதலாக இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 4/9/2025, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி காலையில் 4:18க்கு முடிஞ்சிடுச்சு. அடுத்து துவாதசி திதி இருக்குது. அது மறுநாள் காலையில் 4 மணி வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் நாள் முழுக்க 11:43 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோணம் நட்சத்திரம் இருக்குது. அதாவது மகர ராசியில் சந்திரன் இருக்குது. மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:17க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகுகாலம் காலையில் மதியம் 1:40லேருந்து 3:12 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:57லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9:02லேருந்து 10:35 வரைக்கும் இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா சீமந்தம், குழந்தைய தொட்டிலில் போடுறது, பூநூல் கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்தது. துவாதசி திதியிலையும் சரி நீண்ட நாள் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி சுபகாரியங்களும் செய்யறதுக்கு உகந்த திதி தான். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு ஆக்கம், சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம், துலாம் ராசிக்கு கவலை, விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு பாசம், மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு துணிவு.
நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சுப காரியங்களில் நடந்துக்கிறதுனால குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக தான் நாள் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் அதிகமாக யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு சாதகமான நாள். உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கை உணர்வு நல்லாவே இருக்குது. வெற்றிகளை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் இனிமையாகவும் சந்தோஷத்தை தரா மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்கு அது ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மனசு தெளிவாக இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல பலன் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா விதத்துலேயும் சாதகமான பலன்கள் தரக்கூடிய நாளாக தான் மேஷ ராசிக்கு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு செயல்திறனும் திறமையும் நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் தாராளமாக கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுக்க வளர்ச்சி மட்டுமே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் பேசுகிற இனிமையான வார்த்தைகள் மூலிமா துணையை மகிழ்வித்து அவங்களும் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கும். புரிதல் அதிகமாக இருக்கிறனால ரெண்டு பேருக்குள்ளேயே சந்தோஷமும் இனிமையான தருணங்களும் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் தாராளமாக தான் இருக்குது. வங்கி இருப்பு உயரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாளை வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. எந்த பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் அலட்டிக்காமல் மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு பலன் தரும். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வருத்தங்கள் நிறைய இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையான மனநிலை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியோடு செய்கிறது நல்லது. அப்போ தான் நாள்களில் நீங்கள் சந்திக்கிற சவால்களில் வெற்றி கொள்ள முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் தவிர்த்துடுங்க. உங்களோட பதட்டம் காரணமாக சில தவறுகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பெற்றோரோட ஆதரவு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. நாள் முழுக்க பதட்டம் இல்லாமல் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலைகளை செய்யும் போதே திட்டமிட்டு கவனமாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு முறை செஞ்ச வேலையை ரெண்டாவது முறை திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் கண்டிப்பாக நல்ல நல்லிணக்கம் பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் தொணக்கூட அமைதியாகவும் சகஜமாகவும் அணுகிறது நல்லது. எந்த ஒரு வார்த்தையிலையும் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. பேசும்போதை இனிமையாக பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். நாள் முழுக்க பிரச்சனை இல்லாமல் வாக்குவாதம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்பாடோட செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சளி, இருமல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. வெந்நீர் குடிச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாக இல்லைனாலும் பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு பொறுமை ரொம்பவே அவசியமாக இருக்குது. என்னதான் நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் அதையே சோதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் பொறுமையாக அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசுக்குள்ள ஒரு கலக்கமும் ஒரு வெறுமையும் இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனசில் வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு ரொம்பவே கடினமான முயற்சியும் போராட வேண்டியதும் அவசியமாக இருக்கும். நாள் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. கூட இருக்கிறவங்களால ஆதரவு இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை மனசுக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பதட்டமான நிலைமையை கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். ஒவ்வொரு சூழ்நிலையும் புத்திசாலித்தனமாக உங்களோட ப்ரொஃபஷ்னலாக அணுகுனீங்கன்னா வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. எங்கேயோ இருக்கிற பிரச்சனையை வீட்டுக்குள்ளே காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். புரிதல் ஏற்படுத்துறதுக்கு சகஜமாகவும் கேஷுவலாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் செலவுகளை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலக்கங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவலை இல்லாமல் நாளை கொண்டு போக கோயிலுக்கு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட பேச்சு திறமையும் உங்களோட கம்யூனிகேஷனும் நல்ல ஒரு சாத்தியமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக வேலையிலையும் தொழிலையும் இருக்குது. அதிக லாபங்கள் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. குடும்பத்தாரோட ஆதரவும் இருக்குது. துணை கூட மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. குடும்பத்தோட பசங்களோடையும் நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல நன்மையை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வேலைகளை பக்காவாக திட்டமிட்டு செய்வீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சிறந்த உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். தனக்கூட ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா மகிழ்ச்சியாக நெருங்கி பழகி நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. என் பசங்களோட எதிர்காலம் குறித்து பேசி முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. சரியான நாளை பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்கும். பணத்தை ஆன்மீகத்துக்காகவும் செலவு செய்வீங்க. சேமிப்பும் அதிக அளவில் இருக்குது. அது உங்களுக்கு பெரிய நல்ல ஒரு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மன உறுதி, தைரியம், நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பாதிப்பே இல்லாத நாள். கடகராசிக்கு வளர்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. ஜாலியாக நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் எல்லாம் எல்லா விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவசரப்படுற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே பரிசோதனை ஆக்குற மாதிரி சில ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது, உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் எந்த விஷயத்துலையும் அவசரப்படாமல் இருங்க. ஆனாலும் நாள் சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் இருக்கும். நண்பர்கள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை வந்து அவசரம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா சாதகமான நாள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகளில் சௌகரியமாக வேலையில் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு வேலையும் பதட்டத்தோடையோ அவசரப்பட்டோ செய்யாதீங்க. அது பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரொஃபஷ்னலாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இனிமையாக நடந்துக்குவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறையவே இருக்குது. அமைதியாகவும் நல்ல ஒரு பொறுமையும் உங்ககிட்ட இன்றைக்கி துணைக்கிட்ட இருக்கும். பல விஷயங்களை பேசுறதுக்கும் பல பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரவும் இந்த நாள் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குது. வளர்ச்சிக்கு, எதிர்கால வளர்ச்சிக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகளும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. குடும்பத்துக்காக கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கண்காணித்து கட் பண்ணிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நாள் முழுக்க சௌகரியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் அதிக அளவில் பாதிப்புகள் இருக்காது. கொஞ்சம் வெளியில் போகிறனால கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. எதை பற்றியும் கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு சில சூழ்நிலைகள் ரொம்பவே உங்களை வாட்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நீங்கள் சொல்கிற விஷயங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கல. நினச்ச காரியம் ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக அணுக வேண்டியது அவசியம். சீரியஸாக எதுவும் எடுக்காதீங்க. எமோஷ்னலாக எதை பற்றியும் யோசிக்காதீங்க. பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வரிகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புற மாதிரி இருக்கும். வீண் செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்துக்காக அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை அடையறதுக்கு திட்டமிட்டு பர்ஃபெக்டாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா போதும். நாள் வந்து வளர்ச்சி இல்லைனாலும் சாதகமாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை இல்லைன்னா உறவினர்கள் வருகையால் தனக்கூட தேவையில்லாத வாக்குவாதமோ சூடான விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். அந்த மாதிரி வாக்குவாதம் விவாதம் ஏற்பட்டால் ஒதுங்கி போயிடுறது நல்லது. அதை வளர விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக சேமித்து வைங்க. அவசரத்துக்கு தேவை, அதை விட்டுட்டு செலவு பண்ணிவிட்டு பதட்டத்தில் தவிக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது, பிரச்சனைகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், வருத்தங்கள் இருக்க தான் செய்து. எந்த நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே அமைதியாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் உங்ககிட்ட இன்னைக்கு நீங்கள் செய்கிற முயற்சிகளில் பொறுமையும் உறுதியும் தேவை. பயத்தோட எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலைகள், செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்யுங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்ச ஒரு மனநிலை இருக்குது. பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க கோயிலுக்கு போங்க, சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க. மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது பலன் தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் அவங்க உங்களுக்கு ஆதரவாக இல்லை. தேவையில்லாத வாக்குவாதங்கள், கடுமையான நிலைப்பாடு, அதாவது சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்து உணர்ச்சி வசப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எதையும் பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒதுங்கி போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்க குழப்பமான உணர்வுகளை தொணக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து அமைதியோட தொணக்கிட்ட பேசி பழக வேண்டியது நல்லது. அணுகுமுறையும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதிகமான வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை விரயம் பண்ணிவிட்டு அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆற்றலும் ஆரோக்கியமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு நாள் உங்களுக்கு வளர்ச்சிக்கான நாள். உங்களோட நீங்கள் செய்கிற செயல்கள், முயற்சிகள் எல்லாத்துக்குமே சாதகமான பலன் கிடைக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு மன உறுதி இருக்குது. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுக்க நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்குற நாளாக இருக்கும். ஸோ குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. வெளியில் போகிறதுக்கும் நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்ல பலன் தரா மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு நாள் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் வளர்ச்சி இருக்கும், லாபங்கள் இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட செயல்திறன் திருப்திகரமாக இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை முடிச்சுட்டு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. தொழிலையும் அதிக அளவில் லாபங்கள் உண்டு.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணை கூட நல்ல ஒரு புரிதல் அதிகமாக இருக்கும். உங்கள் விருப்பப்படி துணை நடந்துக்குவாங்க. துணை விருப்பப்படி நீங்கள் நடந்துக்குவீங்க. 2 பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கோ, விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனநிறைவோட சந்தோஷமாக நாளை கொண்டாடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்குது. பணத்தை சிறப்பாக சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், செலவு செய்கிறதும் உங்களுக்கு அதிக திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறுதி தைரியமாக இருக்கும். மனநிறைவோட நாளை கொண்டு போவீங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கவலையே இல்லை. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தையும் பொறுப்புகளையும் அதிகமாக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷயங்களை யோசித்து நிதானமாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்க மேலே கோபத்தை காட்டாதீங்க. பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. புதுசாக தெரிஞ்சவங்க யாராவது ஏற்பட்டால் அவங்கக்கிட்ட வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. சில விஷயங்களை நீங்கள் பிரச்சனையாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஆதரவும் எதிர்பார்க்காம, உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக செஞ்சுட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுதான் முன்னாடியே சொன்ன வார்த்தைகளை ரொம்பவே கவனம். சூழ்நிலைகளை பார்த்து புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. மனசு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் பார்த்து பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், இல்லை சந்தேகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. அது பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி ஆகிடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். சிறப்பாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் பிரச்சனைகள் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம் தான். கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. கவலை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவைப்படுற நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாள். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே பதட்டம் காண்ற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு முயற்சி செஞ்சீங்கன்னா, எல்லா விஷயத்துலயும் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதிகமா பல நல்லது, கெட்டது எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு எது சரிப்பட்டு வருதோ அத செஞ்சுட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க உங்களையே பதட்டப்படுத்திக்கிட்டு நாள வந்து மந்தமாக்காம பார்த்துக்கிறது நல்லது. ரொம்பவே மந்தமா ஃபீல் பண்ணீங்கன்னா, கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்றது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையில நல்ல பலன் காண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். உங்களோட வேலைகள ஒழுங்குமுறைப்படுத்தி பிரையாரிட்டைஸ் பண்ணி செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. ஒரு சிலருக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது சில பிரச்சனைகள சந்திக்கிற மாரி தான் இருக்கும். சூழ்நிலைகள ப்ரொஃபஷ்னலா ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சந்தோஷமோ, மன நிம்மதியோ கிடையாது. அதனால தொணக்கூடியும் சில மனஸ்தாபங்கள், தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு ரொம்பவே கவலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். தொணக்கூட நட்பா பேசி பழகுறது நல்லது. பிரச்சனைகள தீர்க்க முயற்சி செய்றது நல்லது. எந்த ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள தவிர்த்துட்டிங்கன்னா, நாள் உங்களுக்கு அமைதியா போகும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. அதுவும் குடும்பத்துக்கான செலவுகள் இருக்குன்றனால கட்டாயமா செய்ய வேண்டியிருக்கு. அதுக்காக வருத்தப்படுற மாதிரி இருக்கும். கையில பணப்பற்றாக்குறை இருக்கு. அது ரொம்பவே மனச இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்த கவனமா கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமா தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு. நாள கூலா கொண்டு போக வேண்டியது அவசியமா இருக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமா இருக்கு. நாள வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி பொறுமையா, நிதானமா சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளா தான் இருக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கும்பராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க போறதில்ல அப்படிங்கிற ஒரு வருத்தம் ரொம்பவே இருக்கு. உங்களோட முயற்சிகள் எல்லாமே தடைகள், தாமதங்கள் ஆகி பாதியில நிக்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அமைதியாகவும், நட்பாகவும் நடந்துக்க வேண்டியது அவசியம். எதுக்காகவும் அவசரப்பட்டு, கோவப்பட்டு காரியத்தை கெடுக்காம பார்த்துக்குங்க. செய்கிற செயல்கள் நிறைய பாதிப்புகள் இருக்கும். பெரிய முன்னேற்றங்கள் எதிர்பார்க்காம நாள கொண்டு போகிறது நல்லது. வளர்ச்சியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும்னு ஆன்மீக ஈடுபாடு பண்ணுறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு சூழ்நிலைகள் வந்து ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுற மாதிரி இருக்குது. பார்த்து சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்க. வேலை வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லாத ஒரு மனநிலையும் உங்களுக்கு வெறுமை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கடுமையான போக்கு, அதாவது வேலையில் இருக்க பதட்டம், டென்ஷன்லாம் துணைக்கிட்ட காமிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மகிழ்ச்சியை துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சகஜமான அணுகுமுறை துணை கூட அவசியமாக தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. கூடுதல் செலவுகள், அதாவது எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக ரெஸ்ட்லெஸ்னஸ் அதிகமாக இருக்குது. பிபி எகிற மாதிரி இருக்குது. முதுகில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கெடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கயான், அதாவது பச்சை நிறம் நீல கலராக இருக்குது. நாள் பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. உங்களை நீங்களே நாளை மேம்படுத்திக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிகள் நிறைய இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு இனிமையான பேச்சு திறமை இருக்கும். அது மூலிமா நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்திலையும் சந்தோஷமும் சிறப்பான நாளாக இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தோட விசேஷங்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சிறப்பாகவும் நாள் முழுக்க உற்சாகமாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட செயல்திறன் சாதகமான பலன்களை கொடுக்கும். வேலை விஷயமா பயணம் இருக்குது. அதில் நல்ல ஆதாயங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் சந்தோஷமும் மனநிறைவும் உங்களோட வேலைகளில் மகிழ்ச்சியாக செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி துணை மகிழ்ச்சி அடைகிற மாதிரி செய்வீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் நெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்கள் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்க சின்ன அளவில் போதும். அது மீதி எல்லாமே சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் மனதிடமும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. மீனராசிக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்த நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே எந்த ஒரு விஷயத்துக்கும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
நோட்டிஃபிகேஷன்ஸில் வர நேரம் பார்த்துட்டு நீங்கள் பார்க்குறது நல்லது. நிறைய பேர் டைரெக்டாக சேனலில் வந்து பார்க்குறீங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், உங்களோட சுயஜாதகம் பார்க்கறது ரொம்பவே உங்களுக்கு பலன் தர மாதிரி இருக்கும். ஏன்னா சனி வக்கர பயிற்சி ரொம்பவே மோசமாக போய்கிட்டு இருக்கு. அது உலக அளவிலே பெரிய பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன நடக்கும்ன்றது நவம்பர் மாதம் வரைக்கும் தெளிவில்லாமல் எல்லாருக்குமே போயிட்டுருக்கு. உங்களோட சுயஜாதகம் பார்த்து உங்களோட நேரங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை சரிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் இருக்கும்னு நம்புகிறோம். எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.